வணக்கம் நேயர்களே, வணக்கம் என்ன தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து Mahindra five seven five D I Bhoomiputra tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Mahindra five seven five D I Bhoomiputra tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினு பன்னெண்டு மேனுஃபேக்சருங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணில் தான் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. வண்டி மிக தெளிவான பராமரிப்பில் வச்சு ஓட்டிட்டு இருக்கிறாங்க. இந்த டிராக்டர் கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு கேஜுவலுங்க. இரண்டுமே கொடுத்துறேன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. இந்த Mahindra five seven five D I Bhoomiputra டிராக்டரினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நாற்பத்தி அஞ்சு ஹெச்பி பவர் கொண்ட இன்ஜினுங்க. பவர் ஸ்டீயரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா டாப்பு பெட்டு பம்பர் அனைத்துமே இருக்கக்கூடிய ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட வண்டிங்க. இன்ஜினு கீரு கிரவுண்டு எல்லாமே தரமான கண்டிஷனில் மெயின்டெனன்ஸில் இருந்துட்டு இருக்குதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா டைமிங்க்கு ஆயில் சர்வீஸ் எல்லாம் மெயின்டைன் பண்ணி வச்சுக்கிறனால வண்டி பார்த்தீங்கன்னா பக்காவான கண்டிஷனில் தான் இருந்துட்டு இருக்குதுங்க. நான்கு டயர்களுமே நல்ல நிலையில் பட்டனோட இருக்கக்கூடிய வண்டிங்க. ஹெவியான டாப்பு பெட்டு பம்பருங்க. வண்டியினுடைய பிடிஓ பவர் அப்படின்னு பார்க்கும்போது ஃபைவ் பார்ட்டி அப்படின்னு சொல்ல இயங்கக்கூடிய பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டி கொண்ட முப்பத்தாறு கத்தி ரொட்டவேட்டர், அஞ்சு கொத்து ஒன்பது கொத்து டெய்லர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. நல்ல வெயிட் அதிகமான லோடுகளை எளிமையாக இழுக்கிறதுக்கு இந்த வண்டி வந்து பயன்படுத்த முடியுங்க. நல்ல அதிக இழுவைத்திறன், அரிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் வியூவெல்லாம் தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. நான்கு டயர்களுமே நல்ல நிலையில் பட்டனோடு இருக்கக்கூடிய டிராக்டருங்க. டயர் பாயிண்ட் எல்லாம் தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. வண்டி வந்து ஜெனியூட்டியான கண்டிஷனில் தான் இருக்குதுங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே பக்காவான ஜெனியூட்டியான மெயின்டெனன்ஸில் இருந்துட்டு இருக்குதுங்க. எந்த இடத்துலையும் ஒரு துளி ஆயில் லீக்கேஜ் எல்லாம் இல்லாமல் நல்ல நிலையில் மெயின்டெனன்ஸில் இருந்துட்டு இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த டிராக்டர் கூட பார்த்தீங்கன்னா ஒரு கேஜுவலுங்க. கேஜுவல் ஃபோட்டோ பின்னாடி தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணுறேன். ஃப்ரண்ட் டயர் ஜூமிங்கில் வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. பக்காவான கண்டிஷனில் இருந்துட்டு இருக்குதுங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரிஜினல் டயருங்க. இந்த டிராக்டரும் கேஜுவலும் சேர்த்து பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரம்பலூர் மாவட்டத்தில் பெரம்பலூர் அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த வண்டி கூட பார்த்தீங்கன்னா ஒரு கேஜுவலுங்க. நல்லா ஹெவி டைப் கொண்ட கேஜுவலு. கேஜுவலும் தற்போதைக்கு நல்ல கண்டிஷனில் தான் இருக்குதுங்க. இந்த வண்டியும் கேஜுவலும் சேர்த்து கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த டிராக்டர் கூட இந்த கேஜுவலை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.